தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
மம்மி, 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 எங்க இருக்கீங்க? எங்க ஆளை காணோம் மம்மி?
ஏய் சௌமி, வா வா. எங்க மாப்பிள்ளை வரலையா?
இல்ல மம்மி, அவர் ஷாப் விஷயமா கொஞ்சம் பிஸியா இருக்காரு. அதான் நான் மட்டும் உங்களை பார்த்துட்டு இன்விடேஷன் வச்சுட்டு போலான்னு வந்தேன்.
எதுக்குடி இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? நீனும் பிஸியா இருப்ப தானே, உனக்கும் டைம் இருக்காது. எதுக்கு தேவையில்லாம அலைஞ்சிட்டு இருக்க?
மற்றவங்களுக்கு கூட நான் போகலைன்னா பரவாயில்ல, ஆனா உனக்கு எப்படி மம்மி நான் வராம இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் உனக்கு தான் கொடுக்கணும்னு கோவில்ல சாமி கும்பிட்டடியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்.
ஏய், அப்ப வீட்ல சாமி கும்பிடலையா?
ஆ, கும்பிட்டோம் கும்பிட்டோம். வீட்டில் ஒரு இன்விடேஷன் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு டைரக்டா இங்கே தான் வரேன்.
சரி சரி, ஷாப் ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? ஏதோ டெக்கரேட்லாம் பண்ணணும்னு சொன்ன?
ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சது மம்மி. ஷோரூம் ஓப்பனிங்கெல்லாம் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். பாப்போம், அந்த மாதிரி தான் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிடா சரிடா. நீ என்ன சாப்பிடுற? கூல் ட்ரிங்க்ஸ், டீ, காஃபி ஏதாவது குடிக்கிறியா? இல்ல அம்மா லஞ்ச் ரெடி பண்ணட்டுமா?
இல்லை மம்மி, ஷோரூம் வேலை இன்னும் முடிக்காம இருக்கவும் எனக்கு பயங்கர டென்ஷன். அதனால என்னால் சாப்பிட கூட முடியல. ஹோட்டலில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது கூட ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக ஒன்றரை இட்லி சாப்பிட்டேன், அவ்வளோதான். எனக்காக எதுவும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க.
என்ன இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம எப்படி போவ? நேத்து வாங்கின மீனை கொஞ்சம் மசாலா தடவி ஃப்ரீசர்ல போட்டிருக்கேன். கொஞ்சமா ரசம் வச்சு அதை பொரிச்சு தரேன், சாப்பிட்டுட்டு போ, சரியா?
சரி, சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இன்விடேஷனை பிடிங்க.
கார்டு நல்லா சிம்பிளா நீட்டா பண்ணிருக்க சௌமியா.
எல்லாமே என்னோட செலெக்ஷன் தான். அப்புறம் கார்டில் இன்னொரு ஸ்பெஷல் கூட இருக்கு, அது உங்களுக்காக மட்டும்தான். நீங்களே பார்த்து சர்ப்ரைஸ் ஆயிக்கோங்க.
அம்மாவுக்கு ஸ்பெஷல் என்னடி இருக்கு?
பாருங்க, பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க.
என்ன சௌமியா அதெல்லாம்? ஷோரூமுக்கு ஏன் பேரை வச்சிருக்க?
ஆமா மம்மி, நம்ம வீட்ல உள்ள எல்லாமே உங்க பேர்ல தானே இருக்கு. டிராவல்ஸா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கும், நம்ம கம்பெனியா இருக்கட்டும், எல்லாமே வசந்தி வசந்தின்னு உங்க பேர்ல தானே மம்மி இருக்கு. நான் மட்டும் எப்படி மத்த பேர்ல வைக்க முடியும்?
சௌமி, அது நம்ம வீட்ல நம்ம அப்பாவுக்கு நான் லக்கிங்கிறதுனால வச்சது. நீ ஏன் என் பேரை வச்சிருக்க?
உங்க பேரை எல்லாத்துலயும் வச்சதுனால தான் அப்பா நம்பர் 1 எல்லாத்துலயும் ரன் ஆயிட்டு இருந்தாங்க. இப்ப நான் உங்க பேரை வச்சிருக்கேன், நானும் நம்பர் 1 ஆகணும்ல மம்மி, அதுக்காக தான்.
சௌமியா, புரியாம பேசாத. ரெண்டும் ஒன்னாடி. நான் உனக்கு இந்த கடைக்காக எந்த ஹெல்ப்பும் பண்ணல. உன் மாமனார் மாமியார் தான் அவ்வளவு பெரிய வீடை எழுதி கொடுத்திருக்காங்க. அவங்க பேரை வைக்காம என் பேரை போய் வச்சிருக்க?
ஆமா, அதுக்காக முனியாண்டி அன்கோ மருதாயி அன்கோன்னு வைக்க முடியுமா?
வச்சா என்ன தப்பு இருக்கு சௌமியா? அவங்களால தானே இதை ஆரம்பிச்சிருக்க.
ஆ, எல்லாமே அவங்களால தானே சொல்லாதீங்க. இந்த லோனுக்காக நானும் அவரும் எவ்வளவு அல்லோலப்பட்டிருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த லோன் போட காரணமானவங்களே அவங்க தானடி.
இப்படி பையன் பிசினஸ் ஆரம்பிக்க போறான், அவனோட பிசினஸ்க்கு நம்ம ஏதாவது உதவி பண்ணுவோமேன்னு ஆசையா எழுதி கொடுத்தாங்களா? அடாவடி பண்ணி சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு வந்து எவ்வளவு டிராமாக்கள் நடந்த பிறகு இதை எழுதி கொடுத்தாங்க. ஏதோ ஈஸியா சொல்றீங்க.
எப்படியோ எழுதி கொடுத்தாங்கல்ல, அப்ப அவங்க பேரை தானே வச்சிருக்கணும். பேரை முழுசா வைக்க பிடிக்கலைனாலும் அட்லீஸ்ட் அவங்க இனிஷியலாவது வச்சிருக்கலாம்ல சௌமியா.
மம்மி, நீங்க தான் என்னோட ராசியான ஆளுன்னு முத முதன்னு உங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன டென்ஷன் பண்ணி பார்க்காதீங்க.
அவங்க பார்த்தா என்ன நிலைமை ஆகும் சௌமியா? அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்படும்.
அதை பத்தி எல்லாம் I don't care mummy. அதை நினைச்சு நான் ஏன் ஃபீல் பண்ணணும்? இது எங்க ஷோரூம், நாங்க கஷ்டப்பட போறோம், நாங்க அதுல உழைக்க போறோம். இதுக்கு யார் பேரை வைக்கணும்னு டிசைட் பண்ணது என்னோட உரிமை. அதை ஏன் நான் அவங்க கிட்ட கேட்டு செய்யணும், அவங்க பேரை வைக்கணும்? சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. இன்விடேஷனை பார்த்துட்டு கரெக்டா டைமுக்கு வந்து சேருங்க. நீங்க வந்து தான் ரிப்பனை கட் பண்ணணும்.
தப்பு சௌமியா, இது ரொம்ப தப்பாயிடும். முதல்ல ஷோரூமுக்கு பேரை மாத்தி அவங்க பேர்ல வைக்கணும்னு முடிவு பண்ணு. இன்விடேஷனை யாருக்கும் கொடுக்காதீங்க. நான் கூட செலவு பண்றேன், திரும்ப இன்விடேஷன் அடிங்க. மத்த எல்லாருக்கும் அவங்க பேர் போட்டு நீ கடை ஓபன் பண்ணு. அப்படியும் இல்லையா, உனக்கு மனசுக்கு பிடிக்கலையா, உங்க புருஷன் பொண்டாட்டி பேர் போடு. இல்ல உன் பையன் இருக்கான், அவன் பேரை போடு. பேர புள்ள பேரை போட்டா அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. நான் செலவு பண்றேன்னு சொல்றேன்லடி.
செலவு பண்றதுக்கெல்லாம் இல்லம்மா, நான் நல்லா யோசிச்சு தான் வச்சிருக்கேன். வசந்த் அண்ட் கோ மாதிரி பெரிய லெவல்ல நான் வளர்ந்து நிக்கணும்னா அதுக்கு வசந்தி அண்ட் கோன்னு உங்க பேரை வச்சா மட்டும்தான் அது முடியும். எனக்கு நீங்க தான் லக்கி. எனக்கு எது சரியா இருக்குமோ அதை தான் நான் பண்ணியிருக்கேன்.
தப்பு பண்றடா. முத முதன்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது பெரியவங்களோட சாபத்துல ஆரம்பிக்க கூடாது. அதுவும் நீ ஆடி மாசம் ஆரம்பிக்கணும்னு அடம் பிடிச்சு பண்ணிட்டு இருக்க. இதுல இப்படி எல்லாம் எல்லார் மனசு சங்கடத்திலையும் எல்லாரோட வாயிலையும் கொட்டிக்கிறது மாதிரி ஏண்டி ஆரம்பிக்கிற?
அம்மா தாயே, என்ன பெத்தவளே, நீங்களும் என் மாமியார் மாதிரி ஆடி அம்மாவாசைன்னு ஆரம்பிச்சிடாதீங்க. மொத மொதன்னு ஒரு கடை ஓப்பனிங்காக பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு வந்தா இப்படி டென்ஷன் அடிச்சு என்ன கடுப்பேத்துறீங்க.
எனக்கு இதுல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்ல சௌமியா. நான் ஷோரூம் ஓப்பனிங்க்கு கண்டிப்பா வரமாட்டேன்.
அம்மா, நீங்க வந்து ரிப்பன் கட் பண்ணலைன்னா நான் கடையை ஓப்பனே பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
சௌமியா,
பெத்த பொண்ணு என்னோட மனநிலையை யோசிச்சு பார்க்காம அந்த குடும்பத்துக்காக இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. உங்களுக்கு நான் முக்கியமா அவங்க முக்கியமான நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா ஷோரூமுக்கு வாங்க, கடையை ஓபன் பண்ணுங்க, நானும் சந்தோஷமா தொழில் ஆரம்பிக்கிறேன். இல்ல நான் முக்கியம் இல்ல, அவங்களோட அருமை பெருமை தான் உங்களுக்கு முக்கியம், சம்மந்தி வீட்டுக்காரவங்க தான் உங்களுக்கு பெருமை சேர்க்க போறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷோரூம் ஓப்பனிங்க்கு வராமலே இருந்துருங்க. நானும் தொழிலை ஆரம்பிக்காம அப்படியே கடையை மூடியே போட்டுறேன்.
உன் திமிருக்கெல்லாம் நீ எங்க போய் நிக்க போறேன்னு பாரு சௌமியா.
கவலைப்படாதீங்க மம்மி, உங்க வயித்துல பிறந்தனா அப்படியெல்லாம் வீணா போயிடுவேனா? தாயி 8 அடி பாஞ்சா குட்டி நான் 16 அடி பாய மாட்டேன்.
சௌமி,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுனால தான் உங்க பேர்ல ஆரம்பிச்சிருக்கேன். இதுல நான் பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணி இதை விட இன்னும் பல மடங்கு ஷோரூம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வைக்கிறதுல எல்லாம் என் பேரையும் என் பிள்ளைங்க புருஷன் பேரையும் வச்சுக்கிறேன். இப்ப நான் வரேன். கரெக்டா டேட்டை பார்த்துட்டு டைமிங்க்கு வந்து ரிப்பனை கட் பண்ணுங்க.
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள.
பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பளம், பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பளம். எம்மா, உட்கார முடியாத சேரு, உடஞ்ச டிவி, ஓடாத ஃபேனு, எதுவா இருந்தாலும் வாங்கிக்கிருவோம்மா. பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பளம், பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பளம்.
பிச்சைக்கார பையிட்ட இருந்து புடுங்கினா அரிசி இருக்கு, அதை வச்சு ஒலை வச்சுக்கிறலாம். ஆனா குழம்பு வைக்க பருப்பு பண்டம் மளிகை சாமான் ஒன்றும் இல்லையே. சுப்பிரமணி வாங்கி கொடுத்ததையும் வீராப்பா தூக்கி வீசிட்டு வந்துட்டான். இப்போ என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையே.
பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம், பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம். ஓடாத ஃபேனு, உடஞ்ச டிவி, உட்கார முடியாத சேர், எதுவா இருந்தாலும் வாங்கிக்கிருவோமா எம்மாய். பழைய ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம்.
பழைய சாமான் வாங்குறவன் வந்திருக்கான் போலயே. எதையாவது போட்டோம்னா காசாவது கிடைக்கும். கழுத சாமானை வாங்கி குழம்பாவது வைக்கலாம். எத்தனை நாளைக்கு பட்டினியா கிடக்கிறது? என்னத்தையும் எடுத்து கொண்டு போட்டாலும் இந்த மொட்டைக்காரியும் குப்பமாவும் வாசல்லையே உட்காந்துக்கிட்டு குறுகுறுன்னு புரணி வீசுவாளுக. அவளுக கண்ணுல விடாம எப்படியும் ஓடிட்டு ஓடியாந்துறணும்.
எம்மா, ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழமாய், பேரிச்சம்பழம்.
சாயங்காலத்துக்கு தாண்டி குப்பம்மா ராம்நாட்டுக்கு போயிட்டு வரணும்னு பார்க்குறேன். என் பேரனுக்கு ஊத்துற அந்த ஓம தண்ணியெல்லாம் முடிஞ்சு வச்சு செரிமானத்துக்கு வாங்கணுமா. அப்படியே அந்த புட்டாமா கண்ணு மை டப்பாலாம் தீர்ந்து போயிருச்சுன்னு மருமக்காரி படிச்சுக்கிட்டு இருந்தா. போய் சாயங்காலம் 4 மணி வண்டிக்கு வாங்கிட்டு ஒரு 6 மணி வண்டிக்குனாலும் வரணும். இப்போ உள்ளவளுக தான் ஓம தண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாளுக. வா மருமக்காரி கொடுக்க வர்றாளாக்க. அதுக்கு தண்டி குப்பம்மா என்னத்தையாவது ஒன்று சொல்லுவா, நம்மளுக்கு உரண்ட வரும். அந்த காலத்துல எல்லாம் நம்ம 8 புள்ள பெத்து புள்ள பெக்காதவங்களா வளர்க்காதவங்களா பார்க்காதவங்களா ஒன்றை பெத்து ஓவியமா வச்சுக்கிட்டு இவளுக படுத்துற பாடு தாங்க முடியல போ. நெசந்தேன் நெசந்தேன், வீட்டுக்கு வீடு வாசப்படியா தானே இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பிள்ளைகளை வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு ஊற்றி அந்த தலையை நல்லா சாம்பிராணி புகையில காட்டுவோம். அந்த சாம்பிராணி புகையில பூண்டு தூள் வெங்காயத்தூளுன்னு எல்லாத்தையும் போட்டு அந்த பிள்ளைகளுக்கு வாசம் காட்டையில சளி பிடிக்காது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளும் செஞ்சிருக்கோம். இப்போ உள்ளவங்க தான் அதெல்லாம் பண்ணக்கூடாது, டாக்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாளுகளே. நல்லா சொன்னவோ. எங்கிட்டும் வயக்காட்டில் போய் ஒரு விறகு செத்த புறக்கிட்டு வந்து சரின்னு கையை கழுவிட்டு பிள்ளைய தூக்க போனா கூட சோப்பு போட்டு கழுவுனியலா, சோப்பு போட்டு கழுவிட்டு கையை காலை அலம்பிட்டு வந்து பிள்ளைய தூக்குங்கங்கிறாளுக. அப்பெல்லாம் மண் ஒரு கைத்துலையும் மசுறு ஒரு கைத்துலையும் வச்சுக்கிட்டு அப்படி இருந்தேன் பிள்ளைய தோள் மேலையும் மாறு மேலையும் தூக்கி போட்டு வளர்த்தான். இப்படியா ஏன் கேட்குற, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. வெனகாரியை நினைச்சது மாதிரியே எவ்வளோ உட்காந்துருக்காளுக. ஆம்பளை பயலுக குட்டிச்சவத்தில் உட்கார்ந்தது மாதிரி திண்ணைக்கு திண்ணை இவளுக தொல்லையும் தாங்க முடியலவோ. ஒரு மனுஷ மக்க எங்கேயும் போய் வர முடியுதா? எவ்வளோ எங்கேயோ இருந்துட்டு போறா, நம்ம கண்டும் காணாத மாதிரி போய்க்கிருவோம். பங்கசம்மா என்னடி பங்கசம், உன் பேத்தி மருக ரெண்டு பேருந்தே ஏற்கனவே சடங்கு வந்து குச்சில உட்காந்துட்டாளுகளே, இப்ப யாருக்கு சீர் செய்ய அண்டா எடுத்துட்டு போற? ஆமா ஆமா, சீரோட ஓன எனக்கு செருக்கும் இல்ல, பருப்பு மத்தோட ஓன எனக்கு மக்களும் இல்லைன்னு சீர் செய்ய போக வேண்டியதான் சீரு. இருக்கிறவளுக பகுமானம் காட்டுறாளுகளாக்க. ஏட்டில இப்ப யாரு என்ன பகுமானம் காட்டினா ஏன் இப்படி பேசுற? அண்டா எடுத்துட்டு போறிய, சரி சடங்கு கிடங்கு வைக்க போறியாக்கும்னு மொட்டைக்காரி கிண்டல் பண்ற. வேற எதுக்கு? பழைய அண்டா, எங்க அம்மா காலத்து அண்டா, எங்க அம்மாவுக்கு எங்க தாத்தா சீரு கொடுத்ததான். சரி இத்தனை வருஷமா இதுக்குள்ளேயே கிடந்துச்சு, என்னத்துக்கு வீணா போகுது, இதை பராமரிக்கவும் முடியல, அதான் கழுதையை கொண்டு போய் போட்டு போட்டு காசைனாலும் வாங்கிட்டு வருமேன்னு பாக்குறேன்.
அடி அளவே, இவ சொல்ற கதையை பாரு வண்டி. கோதுமையை அரைக்க போனேன் தோசை மாவுக்கு, அவன் கேப்ப மாவை அரைச்சு கொடுத்தேன் கூழு கிண்டன்னு. எதுக்கு என்னத்தை தூக்கிட்டு போற அப்படி? எடி, அந்த காலத்து அண்டா இப்பெல்லாம் கிடைக்குமா கொள்ளுமா? இப்படி தூக்கி கொண்டு இவன்ட்ட கொடுக்க போறோம்கிட்டு போறியா என்ன? ஏண்டி மொட்டைக்காரி, என்ன இருக்க வச்சு பாக்குறதுக்கு நாதி இல்ல, இவங்களுக்கு நான் எடுப்படுத்து வச்சு நான் பக்குவம் பண்ண வைக்கேன். ஏண்டி பங்கசம், உன் பேத்தி மருக ரெண்டு பேர் இருக்காளுக, நாளைக்கு அவளுகளுக்கு கல்யாணம் காட்சி முடிச்சு அவளுகளுக்கு சீர் வைக்கலாம் கொள்ளலாம். உன் மக வீட்டு பேத்தி இருக்கா, அவளுக்கு ஒரு வயசு வயசுக்கு வந்தா ஒரு தண்ணி வெண்ணி கலந்து வைக்க உனக்கு அண்டா வேணும். அப்படி இருக்கிறவ ஒரு பேத்தியா இப்படியா கொண்டு போய் அண்டாவையும் குண்டாவையும் அடகு வைக்கிறது கணக்கா வாங்கி திங்கிறது? ஆமா, வாங்கி திங்கிறதுக்கு வக்கு இல்லாமலா போய் அண்டாவை போடுது. இருக்கிறத நானே அனுபவிச்சுட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். கழுதை என்னத்துக்கு பழசு வட்ட வீட்டுல கிடந்துக்கிட்டு என்னால பக்குவம் பண்ண முடியலடி குப்பம்மா. அதை மாசம் மாசம் எடுக்க துடைக்க பண்ண பறிக்கன்னு இருந்தா பொருள் பாதுகாப்பா இருக்கும். யார் துடைக்கிறா, யார் எடுக்கிறா? என் பொழப்ப நான் குளிச்சு துவைச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதே எனக்கு பெரும்பாடாவில் இருக்கு. இதுக்கிடையில நான் எங்கிட்டு இதுகளை பூரா பக்குவாடு பண்றது? அடி என்னடி இவ விருக்கத்தவளா இருக்கா? தான் வயிற்றுல உரந்த போட்டு பிள்ளைய மூணு உள்ள பொம்பளை பிள்ளை இருக்கு, மூணு பிள்ளையவும் விட்டு விட்டு நல்ல ஆளை வாங்கி திங்க போறாளாம். இந்தா எவ வீட்டு பிள்ளையும் வந்து எனக்கு என்னத்தையும் நிறைக்க போறதில்ல. என் உடம்பு சுகத்தை பார்த்துக்கிட்டு என் கை கால் சுகத்தை வச்சுக்கிட்டு நான் இனிமே ஒண்டி கட்டையா ஒத்தாலாத்தான் இருக்க போறேன். சாகுற அன்னைக்கு அக்கம் பக்கத்துல பார்த்து ஊர் ஆளுகள்கிட்ட சொல்லி பொது காரியம்னு தூக்கி போடட்டும். யாருக்காகவும் இந்த பங்கசம் இல்லை, இந்த பங்கசுக்காகவும் யாரும் இருக்கவும் வேணாம். நீ எங்கடி கிளம்பிட்ட முட்டைக்காரி? இந்த வண்டிக்காரனை இப்ப விட்டோம்னா இனிமே பிடிக்க முடியாதும்டி குப்பம்மா. என் பேரன் முட்டு உடஞ்ச விளையாட்டு சாமான்லாம் ஊருப்பட்டது கிடக்கு. அதை அங்கிட்டும் இங்கிட்டும் கிடந்து அலமோதுறதுக்கு கழுதை இவன் தள்ளிட்டு வந்து போட்டோம்னா 50-60 ரூபா காசுக்காவது ஒரு பேரிச்சம்பழத்தை வாங்கி சப்பலாம்ல. நான் போய் அந்த சாமான் எடுத்துட்டு வரேன், செத்த இரு. அது சரி, அது சரி, சரி போயிட்டு வா, போயிட்டு வா. நெடுவாளி, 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 எருமை இன்னும் தூங்குதோ? நெடுவாளி, உள்ளக்கே போய் பாத்துருவோமா? வாமா வனசா, வா உள்ள வா. இருக்கட்டும் இருக்கட்டும் தான், கடைக்கு நேரம் ஆச்சு, அதான் நெடுவாளியை கூட்டிட்டு போமேன்னு வந்தேன். உன் புருஷனுக்கு அடிபட்டதுல இருந்து நாலஞ்சு நாளா லீவு விட்டு உடம்புக்கு சுகம் கொண்டு கொடுத்துட்டியல்ல, அதான் எருமை கடா எந்திரிக்காம படுத்து கிடக்கு. அது எந்திரிக்க எப்படியும் 10 மணியில ஆகும். ஐயோ, அன்னக்கிளிக்கா வேற மார்க்கெட் போயிட்டு லேட்டால வரேன். துணைக்கு யாராவது ஆள் இருந்தா தேவையில்லையே தான். மாடனுக்கும் வீட்டில் வேலை இருக்குன்னு சொன்னா அப்புறமே அன்னக்கிளிக்காவோட வரேன்னு. இவளும் இல்லைன்னா சிரமமா இருக்குமே. சரி வா, வந்து உள்ள உட்காரு, எருமை எழுப்பி விடுறேன். அது எப்ப எந்திரிச்சு அது எப்ப குளிச்சு கடைக்கு வந்து கடை திறக்க. சரி வாங்க தாச்சத்தை எழுப்பி விடுங்க, வேற ஆள் இல்ல. மாடனும் எத்தனை மணிக்கு வர்றான்னு தெரியல, அக்கா வரும்போது தான் வருவா. நாங்க ரெண்டு பேரும் போனா தாத்தா கடையை திறக்க முடியும். வா வந்து உட்காரு வா, போய் நாலு மிதி நறுக்குன்னு மிதிச்சு இந்த எழுப்பி விட்டு கூட்டிட்டு வரேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, நானே வந்துட்டேன்.
நீ எப்ப எருமை எந்திரிச்ச?
எனக்கு அர்ச்சனை ஆரம்பிக்கும் போதே வந்துட்டேன். ஒதுப்புறமா நின்று நீ என்ன செய்யறேன்னு பார்த்தேன். இருக்க இருக்க என் பேரு காலையிலேயே ரொம்ப டேமேஜ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. சரி காலையிலே எதுக்கு ஓ வாயில இருக்கணுமேன்னு சொல்லிட்டேன் வெளியே வந்துட்டேன்.
திமிரை பத்தியா வனசா? அப்ப என்ன ஒரு திமிருன்னு! ஒரு குடும்பத்து பொம்பளை எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா பத்தியா? இவ விட்டு புள்ளைய என்ன கிளப்பணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும். இவ கடைக்கு போயிட்டா அந்த புள்ளைய யாரு பாக்குறது? நான் இருக்க கண்டு தானே பாக்குறேன். எப்படி பேசுறான்னு பத்தியா? அந்த நாய் தான் எப்போதும் உள்ள செய்தி தானே. சரி விடுங்க விடுங்க, தம்பியை வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணுமோ? அட ஆமா வனசா, அந்த கொடுமையை ஏன் கேட்குற? அவன் குளிக்க 4 மணி நேரம் ஆக்குவேன், பல்லு விளக்க 7 மணி நேரம் ஆக்குவேன். 2 இட்லியை நான் ஊட்ட முன்ன எனக்கு நறுங்க கடுக்கிற கடு. இந்த எருமை பெத்து போட்டுட்டு எருமை கடா மாதிரி தெரியுதே, நானா கிடைச்சேன் இதுக்கு? ஏண்டி அவங்க என்ன வயசானவங்க தானே, ஸ்கூல் நேரத்துலனாலும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கலாம்ல.
அக்கா முன்னாடிலாம் எந்திரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ 4 நாள் கடைக்கு லீவ் விடவும் கொஞ்சம் டல்லாகி போயிருச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லைக்கா. அதெல்லாம் ஒரு 2 நாள் கடையை தொடர்ந்து நடத்திட்டோம்னா 3வது நாள் ஆட்டோமேட்டிக்காக 5 மணிக்கே எந்திரிச்சிட்டு போகிறேன்.
இவங்கெல்லாம் இந்த மொட்டை எந்திரிச்சு தான் புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா அவனுக்கு 30 வயசு ஆயிரும். ஏண்டி நெடுவாளி பாவம் அந்த ஆத்தா வயித்தெரிச்ச கொடுமையை கொட்டிக்கிற.
ஏக்கா சரி வா வா, நேரம் ஆயிடுச்சு, போய் கடையை திறப்போம்.
எருமக்கடா, காலையில எந்திரிச்சு ஒரு கடையை திறக்க போறவ குளிச்சு கிழிச்சிட்டு போறது இல்லையா? போய் 2 வாளி தண்ணியை தலையில ஊத்திட்டு வா போ.
அதெல்லாம் எல்லாத்தையும் சாமி ஏத்துக்கிறோம். ஏக்கா நீ வாக்கா, நீ தானே சாமி கும்பிட போற, நான் சும்மா சப்போர்ட்டுக்கு தானே வர போறேன்.
சி 2 கப்பு போய் ஊத்திட்டு வா, நான் ஆத்தா கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நேரம் ஆயிடுச்சுலக்கா.
ஆகட்டும் ஆகட்டும், நீ போய் 2 கப்பு ஊத்திட்டு வா, நான் உட்காந்துருக்கேன் போ.
சரி ஓகே இரு, நான் போய் 2 நிமிஷத்துல ஒரு காக்கா குழியில போட்டுட்டு வந்துடுறேன்.
சரி ஓடு ஓடு. வா மனசா, உள்ள வந்து உட்காருவா. இருக்கட்டும் இருக்கட்டும் தா, நீங்க போய் பள்ளிக்கூடத்துக்கு வேலையை பாருங்க. உன் மகளை அப்ப பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலையா? சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டியா? தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் வந்திருந்தாங்க, அவ இருக்கா, சோறு ஏதாவது ஆக்கிடுவா. சரிம்மா சரிம்மா. ஆமா, ஒண்ணுக்கு ஒன்று பிறந்த மகளுகளை கண்டு தானே உதவிக்கு இருக்கியே. ஆம்பளை பிள்ளைகளோட பிறந்ததுக தான் அவாறு வரா தெரியுதுக. என்னத்தையோ பொம்பளை பிள்ளைகளோட பிறந்தனாலும் ஒண்ணுக்கு ஒன்று உதவியானாலும் இருக்கியலே, அது வரைக்கும் சந்தோஷந்தேன். அடிபட்டதை சொல்லலைன்னு தான் ஒரே கோவம். மற்றபடி தெரிஞ்சிருந்தா பறந்து வந்திருப்பாத்தா. நேற்று பூரா வந்து மாமே காலை பிடிச்சிக்கிட்டு ஒரே அழுகையான அழுகை. ஏன் கேட்குறிய? சிரிக்க சிரிக்க சொல்றவங்க சீரழிய சொல்லுவாங்க, அழுக அழுக சொல்றவங்க ஆதாயத்துக்கு சொல்லுவாங்கன்னு அவளை பார்த்து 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 வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுத்துருக்க. தாயும் தகப்பனுமா நினச்சி உங்களோட இருந்தா அப்பேற்பட்டவனுக்கு ஒன்றுன்னா பாவம் அவளுக்கு கவலை இருக்காதா? நல்லபடியா இருக்கேன்ல தம்பி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை? இருக்கார் இருக்கார் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இன்னைக்கு கடையை முடிச்சுட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் கட்டை ஊற்று விடணும். அதெல்லாம் பிள்ளைக்கு நல்லபடியாக தேவலையா போயிரும், ஒன்றும் இருக்காது. அந்த ஆத்தா மகமாய்க்கு இந்த வருஷம் திருவிழாவுக்கு ஏதாவது நேர்ந்துக்க. தீச்சட்டி எடுக்கிறேன், பால் குடம் எடுக்கிறோம்னு எதையாவது நேர்ந்துக்க.
அதெல்லாம் ஊர்பட்ட கோயிலுக்கு நேர்ந்து தான் இருக்கு. சரி வாக்கா வனசாக்கா, வா கிளம்புவோம், நேராச்சு.
டீ குளிச்சிட்டியா?
நான் காக்கா குளியல் குளிக்க போறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். காக்கா என்ன 7 மணி நேரமா குளிக்கும்? 2 நிமிஷம் தான். அப்படி சிறகடிச்சு பறந்துட்டு பட்டும் படாம ஓடியாந்துருவோம்ல.
எரும மாடு. சரி வா போவோம்.
கிழவி சரி மச மசம் நின்று கதை பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரமா போய் புள்ளைய அனுப்புங்க, நேரம் ஆயிடுச்சுல. அப்புறம் மிஸ் உடனே எனக்கு போன் அடிக்கும்.
வெள்ளக்க மத்தடு வெள்ளக்க மத்த நாயே.
எக்கோ ஓடியாந்துரு கிழவி, எடுத்து எனக்கு அடிக்கிறோம்னு உனக்கு விழுந்தாலும் விழுந்துரும்.
ஆத்தாடி, இது என்னடி கொடுமை எனக்கு.
அன்னிக்கிளிக்கா, அன்னிக்கிளிக்கா,
அன்னக்கிளிக்கா, டைம் ஆயிடுச்சு, என்ன பண்றீங்க அக்கா?
இந்த வாரேன் வாரேன் மாடனே, காய்கறி எல்லாம் அள்ளி வச்சுட்டு வர நேரம் ஆயிடுச்சுமா.
பரவாயில்லக்கா. ஆமா, என்ன காய் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது?
சட்னி வைக்கிறதுக்கு கூட வெங்காயம் தக்காளி சுத்தமா இல்ல மாடனே. அதோட தான் காலையிலே நானும் மாமாவும் வெள்ளனை போய் மார்க்கெட்ல காய் வாங்கிட்டு வந்தோம். சாம்பாருக்கும் காய் வேணும், சட்னிக்கெல்லாம் காய் வேணும்ல. தேங்காய் அங்க ஒண்ணும் இல்ல. எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்துட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள வச்சுட்டு தண்ணி இல்லி குடிக்கிறேன், நீ சத்தம் போடுற.
ஐயோ அக்கா, அப்ப ஒரு மாதிரி வரப்போகுது. வேணும்னா இருந்து டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டுட்டு வாங்க.
இருக்கட்டும் மாடனே, நேரம் ஆயிடுச்சுமா. இந்த தான் கடைக்கு போறோம்ல, அங்கனக்குள்ள போய் 2 இட்லி சாப்பிட்டுக்கிறேன்.
சரிக்கா, சரி வாங்க போலாம். பை வெயிட்டா இருந்தா என்கிட்ட கொடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா, நான் தூக்கிடுறேன், நீ வா.
ம் சரிக்கா.
நிம்மி,
என்னம்மா?
நிம்மியாய், கடைக்கு நேரம் ஆயிடுச்சுமாக்கா, அம்மா கிளம்புறேன்.
அம்மா,
லெமன் சோறை கிண்டி பாப்பாக்கு டப்பால வச்சிருக்கேன், கொஞ்சம் அவளை கிளப்பி மட்டும் விட்டுறியா?
அம்மா அவ எந்திரிக்கவே மாட்டாம்மா.
எந்திரிக்கலைன்னா நாயை தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்தி விட்டு எழுப்பி விடு. சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. செத்த அவளை எந்திரி எந்திரின்னு சொல்லி கிளப்பி மட்டும் விட்டுட்டீங்கன்னா போதும்.
சரி நிம்மி, உனக்கு என்னைக்கு ரிசல்ட் வருது? ரிசல்ட் நேத்தே வந்துருச்சு அத்தை.
ஆமா மாடனே, உனக்கு தெரியாது, இந்த டிவில இருந்தெல்லாம் மைக்க கொண்டுட்டு வந்து பேசினாகம் டி.
டிவில இருந்து வந்து பேசினாங்களா? பேட்டி எடுத்தாங்களா? ஆமாங்க அத்தை. ஓ, அப்ப நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லு. ஆமா அத்தை, 140வது இடத்துல. சூப்பர் நிம்மி, கங்க்ராட்ஸ் டா. 140வது இடம்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கல்ல.
ஆமா மாடனே, அந்த டிவில இருந்து வந்தவங்களும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டாங்க, அவங்க மிஸ் அப்படித்தான் சொன்னாங்க.
அக்கா, 140வது இடம்னா ரொம்ப பெரிய விஷயம்க்கா. பாப்பா எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்கால. குட் கேர்ள், இப்படிதான் இருக்கணும். கண்டிப்பா நீ ஒரு நல்ல டாக்டர் ஆகி நம்ம ஊருக்கு இலவச மருத்துவம் கொடுக்கணும், சரியா? ஷியோர் அத்தை. Very good very good. அப்புறம் எந்த காலேஜ்ல அட்மிஷன் போட போற? 3 காலேஜ் டிசைட் பண்ணிருக்கேன் அத்தை. அப்பா என்ன சொல்றாங்கன்னா அதுல தான்.
ஆமா ஆமா, அப்ப மகளே காலேஜ பத்தி தான் ஒரே பேச்சா கிடக்கு.
என் ஃப்ரெண்டு கூட சென்னையில் சின்னதாக ஒரு கிளினிக் வச்சிருக்கா. நானும் அவகிட்ட என்ன ஏதுங்கிறத சஜஷன் கேட்குறேன். நான் கண்டிப்பாக அவகிட்டயும் உன்னை பேச சொல்கிறேன். அப்படின்னா உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல.
அவங்க டாக்டர் அவாடி இருக்காங்க?
ஆமாக்கா, டாக்டர் தான். என்னோட ஸ்கூல் படிச்சவ, சென்னையில் கிளினிக் வச்சிருக்கான். இப்பவும் கான்டாக்ட் இருக்குக்கா. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பாப்பாட்ட கொடுத்து பேச சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் மாடனு. அப்ப மகளே எதுல சேர்றது என்ன பண்றதுன்னு ஒன்னும் தெரியாம மண்டை குழம்பி போய் கிடந்தாங்க. இப்பவாது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் டி.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா. பாஸ் பண்ணுற வரைக்கும் தான் பிரச்சனை. பாஸ் பண்ணிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. பிடிச்ச காலேஜில் ஈஸியாக சேர்ந்துடலாம். ஓகேவா? ம் சரிங்க அத்தை.
சரி போமாக்கா, அம்மாக்கு நேரமாச்சு, நான் கடைக்கு போறேன். தங்கச்சியை செத்த எழுப்பி விடு.
ம் சரிம்மா. அக்கா, பாப்பா நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கான். எங்களுக்கெல்லாம் ட்ரீட் இல்லையா?
அதெல்லாம் இல்லாம எப்படி மாடனு? இது நம்ம குடும்பத்துக்கு பெரிய விஷயம்ல. மாமாவும் நானும் ஊருக்கே சாப்பாடு போடணும்னு கோயில்ல நேர்ந்திருக்கோம்.
ஆ சூப்பர்க்கா, ஊருக்கே சாப்பாடா?
ஆமா மாடனு, நம்ம கோயில்லையே சொல்லி அடுத்த ஆடி வெள்ளிக்கு நம்ம சார்பா சாப்பாடு போடலான்னு இருக்கோம்.
அப்ப சாம்பார் சாதம் தானா?
இல்ல, உங்களுக்கு கறி வேணும்னா சனிக்கிழமை எடுத்து அக்கா சமைச்சு கொடுத்துறேன்.
இருக்கட்டும் பரவாயில்லக்கா. மருமக நல்ல மார்க் வாங்கி நம்மளுக்கு பெருமை சேர்த்ததுக்கு நாங்க தான் மருமகளுக்கு ஏதாவது gift பண்ணணும். அதை நாங்க பாத்துக்கிறோம். இன்னொரு நாள் ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஆமா, கிப்பிட்டு பண்றாங்க கிப்பிட்டு. அதெல்லாம் தான் இந்த வாழ்த்து சென்னில அது பத்தாது. அத்தை மாருக இப்படி அவங்க இவங்கள்ட்ட சொல்லி நல்லா காலேஜ்ல சேர்த்து விடுங்க, அதுவே பெரிய கிப்பிட்டு தானே.
அதெல்லாம் பண்ணாம இருந்துருவோமா? எங்க மருமகளுக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போறோம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாடனு, என்ன சொல்றதுனே தெரியல.
அது வண்டி கீழே கிடக்கு.
தானடி நெடுவாளி, கடை ஆரம்பிச்சதுல இருந்து இங்கே தானே நிப்பாட்டிட்டு போறோம். இப்ப யாரு கீழே தள்ளி விட்டுருப்பா?
ஒருவேளை காத்துகத்துல விழுந்திருக்குமோக்கா?
கிறுக்கி, காத்துல பாத்திரம் மண்டை விழுகும், வண்டியை மடி சேர்ந்து விழுக.
அதானே, இது இரும்பு வண்டியில, இது எப்படி விழுகும்?
ஆமா, இது யாரோட காரு இங்க வந்து நிக்குது? அதுவும் நம்ம கடை போற இடத்துல.
காரா? ஒருவேளை இந்த காருக்காரன் தான் வண்டியை தள்ளி விட்டுருப்பானோ?
என்ன ஒரு திமிரு இருந்தா நம்ம வண்டியை தள்ளி விட்டுவிட்டு நம்ம கடை போற இடத்துல கொண்டு வந்து காரை நிப்பாட்டிருப்பாங்க. யாரோட காருன்னு பாரு, அதுல பேரு எழுதியிருக்கான்னு பாரு.
இந்த வாரம் இன்னைக்கு அக்கோ வண்டியில சந்தோஷன் பேர் எழுதியிருக்காங்கக்கா.
சந்தோஷா? நம்ம ஊர்ல யாருடி இருக்கா சந்தோஷனு?
தெரியலையேக்கா, நம்ம ஊர்ல சந்தோஷன் இதுவரை பேரு கேள்விப்பட்டது இல்லையே. யார் வீட்டு வண்டியா இருக்கு?
என்ன ஒரு திமிரு இருந்தா நம்ம தரைக்கு மாச வாடகை கொடுத்து வண்டியை நிப்பாட்ட அவங்க கொண்டுட்டு வந்து நோகு நாப்புல நம்ம வண்டியை தள்ளி விட்டுவிட்டு அவங்க காரை நிப்பாட்டுவாங்களோ? அந்த அளவுக்கு இந்த கடை அவங்களுக்கு இலக்காரமா போச்சு. சும்மா விடக்கூடாது நெடுவாளி.
அது எப்படி விட முடியும்? யாரு என்னன்னு இன்னைக்கு விசாரிக்கிறேன். மவனை இன்னைக்கு அவன் மண்டையை பிடிச்ச ஆயிரம் ஆயில வண்டி கடை நிக்கிறது தெரியாம தள்ளி விட்டுப்புட்டு என்ன ஒரு திமிரு.
நல்லா சொன்னடி மாடனு. என்னடி மனசாது, கடை வண்டி சாஞ்சு கிடக்கு.
நீ பயப்படாத, எவனோ ஒரு காருக்காரன் நம்ம வண்டியை தள்ளி விட்டுப்புட்டு காரை நிப்பாட்டிட்டு போயிருக்காங்க.
வியாபாரத்துக்கு நிப்பாட்டி இருக்கிற வண்டி நிக்கிறது கண்ணுக்கு தெரியலையாமா? என் கண்ணு என்ன புரடியில வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினியா?
ஏய், யாரோட வண்டிடி அது?
அதாண்டி தெரியல, பேர் ஏதோ சந்தோஷம் போட்டிருக்கு. உனக்கு யாராவது நம்ம ஊர்ல சந்தோஷம்னு தெரியுமா?
சந்தோஷா? நம்ம ஆனந்தி கமாயன் பேரு தான் சந்தோஷ். ஆனா அவன்கிட்ட கார் இல்லையே, அவன் இப்படியும் பண்ணவும் மாட்டானே. ஏதோ ஒரு கேடு கட்டதாக்க அந்த வேலையை பார்த்து விட்டுருக்கு. அப்படியே புடிச்சாப்புல வண்டியை தூக்கு. அந்த காருக்காரனை இன்னைக்கு வச்சுக்கிறேன். இன்னைக்கு
நானே நேரம் ஆயிருச்சுன்னு அறக்க பறக்க காயை தூக்கிக்கிட்டு ஓடியாடுறேன். நீங்க இந்நேரம் எல்லாத்தையும் சாமி எல்லாம் கும்பிட்டு ரெடியா வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
எங்கிட்டுக்கா கடை போடவே முடியாது போல. இன்னைக்கு கடை போடுற இடத்துல கார் வந்து நிக்குது. நம்ம எங்கிட்டு வச்சுக்கிட்டு வண்டியை சமைக்கிறது கொள்றது, ரோட்ல நிப்பாட்ட முடியும்?
கட்டி போட்ட கட்டடத்துக்கு கொடுக்கறது மாதிரி இந்த வண்டி நிக்கிறதுக்கு தர வாடகைன்னு முருகேசன் வீட்டுக்கு மாசம் 5000 ரூபாய் வாடகை கொடுக்கறோம். அப்ப என்ன ஒரு திமிரு இருந்தா இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க? இன்னைக்கு யாருன்னு பாத்துக்கிறேன். முதல்ல வண்டியை தூக்குங்க.
எக்கோ எக்கா இங்க பாருக்கா, கடையில எழுதியிருந்த பேரையும் காணா.
எனக்கு என்னவோ கார் வந்து நிக்கிறது, வண்டியை தள்ளி விட்டதெல்லாம் பார்க்கையில யதார்த்தமா நடந்த மாதிரி தெரியல. யாரோ வேணுக்குன்னு பண்ணுன மாதிரி தான் இருக்கு. கடையில உள்ள பேரை முத கொண்டு அழிச்சிருக்காங்கன்னா அப்ப என்ன ஒரு ஏத்தம் இருக்குன்னு.
அந்த அளவுக்கு நம்ம கடை மேல வன்மத்தோட சுத்திக்கிட்டு இருக்கிறது யாருக்கா? நம்ம கடை பேரை முதற்கொண்டு அழிக்கிற அளவுக்கு அப்ப என்ன ஒரு திமிர் இருக்குன்னு.
ஹலோ எவ்ரிபடி, ஓடாத கடைக்கு பேரு இருந்தா என்ன, இல்லைனா என்னடி?
<laughs> கரெக்டா சொன்னடி கோஷ். ஏய், நீ தான் இந்த வேலையை பாத்தியா?
யா, ஆஃப் கோர்ஸ். இந்தாடி, உனக்கு எங்களுக்கு தான் எதுவும் இல்லைன்னு ஆயி போயிடுச்சுல, அப்புறம் எதுக்குடி கண்டவளையும் கூட்டிட்டு வந்து தேவையில்லாம வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
அண்ணியாரே, எனக்கும் உங்களுக்கும் வேணும்னா ஒண்ணும் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த குஷ்புவுக்கும் இந்த இடத்துக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. அக்கா, அப்ப இவ தான்க்கா வண்டியும் தள்ளி விட்டு பேரையும் அழிச்சு விட்டுருக்கா.
ஏய், எங்க கடையை தள்ளி விட்டோம்னு எங்க முன்னாடியே வந்து சொல்லுவீங்களா? இருக்குடி இன்னைக்கு உங்களுக்கு.
நெட்டவள்ளி, சாக்கடை மேல கல்ல எறிஞ்சா நமக்கு தான் நாத்தம். இவளுக்கு கூட நம்மளுக்கு என்ன பேச்சு? இந்த மாதிரி நாங்க கடைக்கு வண்டியை போட்டிருந்த இடத்துல வண்டியை தள்ளி விட்டு பேரை அழிச்சு விட்டு காரை கொண்டு வந்து நிப்பாட்டி வம்பிழுக்கிற ஆளுகன்னு ஊரை கூட்டி பஞ்சாயத்து வைப்போம்.
வைங்க, தாராளமா வைங்க, யாரு வேணான்னு சொன்னா. ஆனா நியாயம் என் குஷ்பு பக்கம்லாம் இருக்கு. எதுடி நியாயம்? அடுத்தவங்க பொழப்ப கெடுக்கிறது தான் நியாயமா?
ஏய், என்னடி ஆளாளுக்கு சொல்றீங்க? நீங்க வந்து ஏன் இடத்துல கடையை போட்டிருந்தா நான் வண்டியை தள்ளி விடாம வேற என்னடி பண்ணுவேன்?
ஏய், யாரு வந்து யார் இடத்துல கடையை போட்டிருக்கா? இது முருகேசன் அம்டி இடம். அவருக்கு நாங்க மாசம் தர வாடகை மட்டுமே 5000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தெரியுமா உனக்கு?
அது போன மாசம் கண்ணுங்களா, இது இந்த மாசம். இன்னையோட நீங்க கொடுத்த காசுக்கான கணக்கு விளக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே இந்த இடம் என்னோடது. என்னடி உளர்ற?
நீயாரே, அவ ஒண்ணும் உளரல, நீங்க தான் தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கீங்க. அவ இந்த மொத்த இடத்தையும் விலை கொடுத்து முருகேசன்ட்ட வாங்கிட்டா. அவ இடத்துல நீங்க கடை போட்டதுக்கு அவ உங்ககிட்ட சண்டைக்கு வராம நீங்க போய் அவகிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்கீங்க.
ஏய், என்னடி சொல்ற?
தமிழ்ல தானடி பேசுறோம், இன்னுமா புரியல? நீங்க கடை போட்ட இடத்த முருகேசன் அண்ணன் கிட்ட மொத்த பணத்தையும் கொடுத்து எங்க குஷ்பு விலைக்கு வாங்கிட்டான்னு சொல்ல வரோம். இப்ப நீங்க நிக்கிற இடம் கூட அவளோடது. அவ இடத்துல நிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்ததே பெருசு. இதுல கடையை கீழே தள்ளி விட்டோன்னு ஓவரா சீன் போடுறீங்களா? ஏய், இடத்த காலி பண்ணுங்கடி.